நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழக அரசியலில் எப்போதும் அரசியல் புயலை கிளப்பிட்டு இருக்கிறது அண்ணன் சீமான் அவர்கள். இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறார். 100 வேட்பாளர்களை அறிவிச்சாச்சு. 2026ஆம் ஆண்டு தேர்தலுடைய 100 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு விட்டாங்க. 234 தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் வெகு விரைவில் ஒரே மேடையில் அறிவிக்க இருக்கிறார். அந்த மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் எங்கே போட்டியிடுகிறார் என்பதையும் வெளிப்படையாக சொல்ல இருக்கிறார். எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்ய தயங்குற விஷயம் 117 ஆண்கள் 117 பெண்கள் அப்படின்னு கொடுக்கறது. 33% இடஒதுக்கீடு பேசிக்கிட்டே இருக்கிற, அதாவது பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கொடுக்கல, பேசிக்கிட்டு இருக்கிற திமுக கூட பெண் வேட்பாளர்களை இறுதிப்பட்டியலில் வெளியிடும்போது ஏற்கனவே அரசியல் பின்புலம் கொண்டவங்களாக தேடி பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் naam tamilar katchi 117 பெண் 117 ஆண் அப்படின்றத தெளிவாக முடிவெடுத்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் தனித்து போட்டியிடுறாங்க. இந்த தேர்தலையும் எத்தனையோ கட்சிகள் இவர் இந்த கூட்டணி போயிடுவார், அந்த கூட்டணி போயிடுவார், இங்கே வந்துடுவார், அங்கே வந்துடுவார் பேசிக்கிட்டு இருந்தப்போ கூட நான் நிற்கிறேன் களத்தில், தனிச்சு நிற்கிறேன், நீங்கள் விரும்பினா ஓட்டு போடுங்க, விரும்பல எங்கே வேணால் போடுங்க, அது உங்கள் விருப்பம், ஆனால் நான் களத்தில் நிற்கிறேன், நீ மற்றும் பலரும் கூட செய்தி போடு, என்னை பற்றி செய்தி போடாமல் கூட இரு, அது உங்கள் பிரச்சனை, ஆனால் நான் தேர்தலில் களத்தில் தனித்து நிற்கிறேன். இதுவரைக்கும் naam tamilar katchi தன்னுடைய சின்னம் அப்படின்ற விஷயத்தில் ஒவ்வொரு முறையும் படாத பாடுபட்டு சின்னத்தை வாங்கிக்கிட்டோம். அந்த சின்னத்தினுடைய விமர்சனம் வந்துக்கிட்டோம். இந்த சின்னம் போலவே இன்னொருத்தர் சின்னம் வச்சுக்கிட்டோம். பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. இந்த தேர்தலில் சின்னம் முன்னக்கூட்டியே உறுதிப்படுத்துகிறாங்க. வேட்பாளர்களையும் தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அறிவிச்சிடுறாங்க. வேலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. தேர்தல் கிட்ட நெருங்குது. புதிதாக தொடங்கின கட்சியில் பக்கத்து கட்சியினுடைய ஆளுங்கட்சி எம்எல்ஏ, எதிர்கட்சி எம்எல்ஏன்னு யாராச்சும் உள்ள இழுத்துடலாம், பிரபலங்களெல்லாம் உள்ள இழுத்துடலாம், எந்த கட்சியோட கூட்டணி வச்சிடலான்னு புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியும் தேர்தலில் போட்டியிடுது. சரி, தேர்தலில் போட்டியிடுறது எல்லாருடைய ஜனநாயக உரிமை. ஆனால் கொள்கை அப்படின்னு வரும்பொழுது மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் தேர்தல் களத்தில் வரக்கூடிய தேர்தல் முடிவில் தெரிஞ்சிடும். இப்போது naam tamilar katchi தனித்து போட்டியிடுறதால் யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது திமுகவிற்கு தான் naam tamilar katchi தனித்து போட்டியிடுறதால பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் நாம் தமிழர் தனித்து போட்டி, ஒரு முனை போட்டி தயாராகிடுச்சு. அதிமுக கட்டாயம் போட்டிட்டு தான் ஆகணும், திமுக கூட்டணி போட்டிட்டு தான் ஆகணும். ஸோ 3 கூட்டணி உறுதியாகுது. ஒருவேளை விஜய் தனித்து நின்றால் அதுவும் ஒரு போட்டியாயிருது, 4 முனை போட்டியாயிருது. அப்புறம் பிஜேபி கூட்டணி எங்கே போகும்? ஒன்று அதிமுக மேலே, அதிமுக இல்லைங்க பிஜேபி முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டா பிஜேபி கூட்டணி ஒரு தனக்கென்று ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி அது தனியாக நிற்கும். அப்படின்னா வாக்குகள் சிதறும் பொழுது திமுகவிற்கான இளைஞர்களுடைய வாக்கு எங்கே போகும் அப்படின்ற குழப்பத்தில் தோல்விக்கு ரொம்ப பக்கத்தில் திமுக இருக்கிறதுனாலே இணையத்தில் முழுமைக்கும் அண்ணன் சீமானன் மேலே அவதூறு செயல்களை அள்ளி வீசுகிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் நடக்கட்டும். ஆனால் மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தேர்தல் முடிவுகளே சொல்லிடும். அதெல்லாத்தையும் தாண்டி தேர்தல் ஆணையம் இப்போ எடுத்திருக்கிற இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் பல பேருக்கு வாக்குரிமை இருக்கலாம், இல்லாமல் போகலாம் அப்படின்ற குழப்பம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்க, தேர்தல் ஆணையம் நாங்கள் சரியாக தாங்க பண்ணுறோம் அப்படிங்கிறத கேரண்டி கொடுத்துட்ருக்கு. நாங்கள் இத்தனை போலி வாக்காளர்களை நீக்கியிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் தேர்தல் ஆணையம் அவ்வப்போது பட்டியலை வெளியிட்டு இந்திய அரசாங்கத்தை அதிர வச்சுக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பேர் போலி வாக்காளர்கள் இருந்தாங்களா அப்படின்ற போல பொதுமக்களையுமே ஷாக்கிங் நியூஸாக கொடுக்குது. எது எப்படியோ இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் வேலை பார்க்குது, ஒரு பக்கம் ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் வேலை பார்க்குது. இதை தாண்டி புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியும் ஒரு வேலை பார்க்குது. naam tamilar katchi தனித்து நின்று மக்களோட நான் தேர்தலை சந்திக்கிறேன், என்னை ஊடகங்கள் காட்டாது, என்னை விமர்சிக்கும், என்னை கிண்டல் பண்ணும், என்னை திட்டுறதுக்காகவே பல பேரை காசு கொடுத்து நிப்பாட்டோம், ஆனாலும் நான் தனிச்சு நிற்கிறேன் அப்படின்ற முடிவோடு நிற்குது. இந்த முறை உறுதியான சின்னத்தோடு. சரி, பார்ப்போம், விவசாயி வெளில போகிறாரா இல்லை என்ன பண்ண போகிறாரு, வாக்கு வங்கி உயர்த்த போகிறாரா, ஒரு சில தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற போகிறாரா, இல்லை பல தொகுதிகளில் முன்னிடத்தில் இருந்து என்ன பண்ண போகிறாங்க, இல்லை ஆளுங்கட்சிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து நிறைய தொகுதிகளை கைப்பற்றி naam tamilar katchi கொடுத்த ஆதரவால் தான் தேர்தல் அந்த கூட்டணி இல்லாமல் ஆட்சி கூட்டணி இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழ்நிலை உருவாக போகுதா? இதெல்லாமே இந்த தேர்தல் முடிவுகள் இன்னும் 4 மாதங்களுக்கு சொல்லிவிடும். 4 மாதங்களில் தேர்தல் முடிவே வந்துடும், சொல்லிடும். தேர்தலுக்கு இன்னும் 3 மாதம் தான் இருக்குது, 3-3.5 மாதம் தான் இருக்குது. ஸோ 4 மாதத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்சுவிடும். அடுத்த 5 ஆண்டுகளில் தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகிறது யார், எந்த கட்சிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். சரி, இனி ஆட்டம் மக்களோட கையில், மக்கள் முடிவு பண்ணட்டும். naam tamilar katchi வழக்கம் போல் தனித்தே போட்டின்றதில் உறுதியாக இருக்கிறாங்க.